ஜீவவாசனை, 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 பாவி என்னிலே வீசச் செய்யுமே, பாவி என்னிலே வீசச் செய்யுமே. ஜீவ நாட்களை ஆத்ம மீட்புக்காய், ஜீவ நாட்களை ஆத்ம மீட்புக்காய், பாரிலெங்கிலும் காணச் செய்யுமே, பாரிலெங்கிலும் காணச் செய்யுமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே ஜீவ வாசனை நமக்குள்ளே வீசத்தக்கதாக என்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அனைத்தும் கிறிஸ்து இயேசுவின் சிந்தையிலே நிறைந்திருக்க கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. என் புறம்பான சரீரம் மட்டுமல்ல, என்னை உணர்ச்சி வசப்படுத்துகின்ற ஆத்துமா மட்டுமல்ல, உள்ளே இருக்கிற ஆவி, ஸ்பிரிட், இது பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருக்கும் பொழுது மட்டுமே ஜீவவாசனை வீசுவதற்கான சாத்தியம் எனக்குள்ளே இருந்து புறப்படும். அதை எனக்குள்ளே அனுமதிக்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இயேசு என்கிற நற்செய்தி எனக்குள்ளே அறிவிக்கப்படும் பொழுது அதை நான் எப்படி ஏற்றுக்கொள்கிறேன் என்பதைத்தான் பவுலடியார் 2 corinthians 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்கிறார். நேற்று சொல்லும் பொழுது 14வது வசனத்தில் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுத்துருக்கிறாரு. என்ன நாலேஜ்னா அவரை அறிகிற அறிவு. அந்த அறிவை நான் மற்றவர்களுக்கு புகட்டும் பொழுது இரண்டு விதமான ரெஸ்பான்ஸு அவர்களிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறத அவர் சொல்கிற. யாரோடு எதோடு ஒப்பிட்டு சொல்கிறார் என்றால், ரோமாபுரியின் அந்த சோல்ஜர்ஸ் வெற்றி பெற்று வரும்போது, படை வீரர்கள் வெற்றி பெற்று வரும்பொழுது அந்த ரோம பிரீஸ்ட்ஸ் என்ன பண்ணுவாங்களாம், இன்சென்ஸ் வாசனை திரவியங்களை போட்டு தூபம் காட்டுவாங்களாம்.
அப்போ இரண்டு அந்த வாசனை திரவியம் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு லைஃப் அண்ட் விக்டரியாக இருக்கும், வாழ்வும் வெற்றியாக இருக்கும். அதே நேரத்தில் அடிமையாக தோற்று போய் இழுத்துட்டு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு கசப்பாகவும் டெத்தாகவும் இருக்கும், மரண வாசனையாக இருக்கும். ஏன்னா சற்று நேரத்தில் அவங்க எப்போ வேணாலும் கொல்லப்படலாம். வெற்றி பெற்றவர்களுக்கு வாசனை ஒன்று தான். வெற்றி பெற்றவர்களுக்கு அது நல்ல வாசனை, தோற்றுவிட்டவர்களுக்கு அது மரண வாசனை. அதுபோல் சுவிசேஷம், ஜீவ வாசனை நிறைந்த சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது கெட்டுப்போகிறவர்களுக்கு அது மரண வாசனையாக இருக்கிறது. அதை ஏற்று ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அது ஜீவ வாசனையாக இருக்கிறது. அதைத்தான் 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் 16வது வசனத்தை சொல்கிறாரு. ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டுப்போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாக இருக்கிறோம். நாங்கள் நற்கந்தமாக தான் இருக்கிறோம். ஆனால் அதை கேட்குறவங்க கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையாகவும், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் இருக்கிறோம். இவைகளை நடப்பிக்கிறதுக்கு எவன் தகுதியானவன்? நாங்கள் செய்கிறத செஞ்சிடறோம், ஆனால் உள்ளே மரண வாசனையாக ஜீவ வாசனையாக மாற்றுவதற்குரிய தகுதி யாருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு ரிப்ளை விட எங்கே சொல்கிறாருன்னா 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் சொல்கிறார். எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதுக்கு நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. அது ஆண்டவருடைய அவராலே உள்ளான தகுதி, அதை அவர் பார்த்துக்கிறாரு. நாங்கள் செய்ய வேண்டியது நற்கந்தமாகிய சுவிசேஷத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம், அறிவிக்கிறோம். ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அதை ரட்சிப்புக்கு ஏதுவாக ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு அது ஜீவவாசனையாக இருக்கிறது. மரணத்துக்கு ஏதுவாக ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு மரண வாசனையாக இருக்கிறது. அதை நடப்பிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவருக்கு மட்டுமே தகுதி உண்டு. ஒரு மனிதனிடத்திலே மனம் திரும்புதலை உண்டாக்குவதும் உண்டாக்காததும் அவருடைய கிருபையினாலே கொடுக்கப்படுகிறது என்பதனாலே நாம் செய்ய வேண்டிய பணி அந்த நற்கந்தமாகிய சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஜீவ வாசனையாக நாம் வாழ வேண்டும். அவ்வளோதான். இன்றைக்கு பரிசுத்த நாளை கொண்டாட இருக்கிற நாம், பரிசுத்த ஓய்வு நாளுக்குள்ளே கடந்து செல்கிற நாம், என்னுடைய ஸ்பிரிட்டு, ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றிலும் ஒரே நோக்கம், ஜீவவாசனை வீச வேண்டும். அது எல்லோருக்கும் ரட்சிப்பை தருகின்ற வாசனையாக நற்கந்தமாக மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து கடந்து செல்வோம். நம்மிலே புறப்படுகின்ற அந்த ஜீவ வாசனை எல்லோருக்கும் ரட்சிப்பின் வாசனையாக மாறுவதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமேன்.